Hi friends, இந்த வீடியோல மட்டன் வறுவல் என்ன டேஸ்ட்ல இருக்குமோ அதே டேஸ்ட்ல சோயா வச்சு வறுவல் பண்ண போறோம். இதுக்கு ஒரு நூறு கிராம் சோயா எடுத்து நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அதை ஊறினதுக்கு அப்புறம் நல்லா தண்ணியெல்லாம் இறுக்க பிழிஞ்சிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா பொடி ரெடி பண்ணணும். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, நாலு வரமிளகா, ஒரு ஸ்பூன் அளவு வரமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு கிராம்பு, சின்னதாக ஒரு பட்டை துண்டு. இதெல்லாம் நம்ம ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடராக்கி இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது கூட கொஞ்சமாக இஞ்சி, பூண்டு, ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் சேர்த்து இதையும் நம்ம பேஸ்டாக எடுத்துட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் பொருள் தேவைப்படுது. அது என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை பொடிசா நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு பட்டை பூ இலை எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயை வகுந்து வச்சுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை மல்லித்தழையை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சிடலாம். அதில் மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சிருக்க பட்டை பூ இலை சோம்பு இதை வந்து சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம நறுக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி வதங்கி வரட்டும். இது வதங்கி வந்த உடனே நம்ம எடுத்து வச்சிருக்கிற சோயாவை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்குவோம். இதெல்லாம் நல்லா ஒன்று படுற மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்று படுற மாதிரி கிளறி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று படுற மாதிரி கிளறி விட்டு நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ பாருங்க, பத்து நிமிஷம் வெந்துருச்சு. தண்ணி கொஞ்சமாக இருக்கும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த மசாலா பவுடரையும் இதில் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதெல்லாம் பாருங்க, எல்லா சோயாலையும் ஒன்று படுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கணும். இப்போ பாருங்க, தண்ணி வத்தி இந்த மாதிரி வரும்போது இன்னும் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இதில் உப்பெல்லாம் போதுமான்னு பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாது போல் இருந்துச்சு. அதனால நான் கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டோம். இது பாருங்க, வத்தி இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு வத்தி இந்த பதத்துக்கு வந்த உடனே நம்ம நறுக்கி வச்சிருக்க பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழையை இதில் சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்க, சூப்பரான மட்டன் டேஸ்ட்டில் சோயா வறுவல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நான்வெஜ்ஜெல்லாம் எடுக்க முடியாத சமயத்தில் நம்மளுக்கு மட்டன் டேஸ்ட்டில் இந்த சோயா வறுவல் நீங்களும் ரெடி பண்ணி பாருங்கள். இது தயிர் சாதத்துக்கு, கட்டு சாதத்துக்கு, வெஜ்ஜு பிரியாணி இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம ஸ்டைலில் நீங்களும் சோயா வறுவல் ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.